வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய இதோ ஓர் இதயம், அத்தியாயம் 9. அதிகாலையிலேயே கோடை வெயில் கொடுமையாக எரிக்க தொடங்கிவிட்டது. பச்சை தண்ணீரில் குளித்துவிட்டு ஆஸ்பத்திரிக்கு போக வெள்ளை சஃபாரி சூட்டை அணிந்து கொண்டு கண்ணாடி முன் முடியை வாரி கொண்டு இருந்தான் சண்முகம். அம்மா, மெல்லியதாக ஒலித்த குரலை கேட்டு அமிர்தம் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள். முத்துக்களைப் போல் மேல் உதட்டின் மீது வியர்வை அரும்பி நிற்க, காற்றில் புரண்ட கன்னங்களை வருடிய சுழல் கற்றையை இடக்கையால் ஒதுக்கிவிட்டு கொண்டு வராந்தா மீது நின்ற பெண்ணை அவள் இதற்கு முன் பார்த்ததில்லை. வலக்கையில் வெள்ளை துணியால் மூடிய ஒரு சிறு பிரம்பு கூடையை பிடித்துக்கொண்டு தயக்கமாக நின்றவளை, வாமா, எனக்கு வயசாச்சு, உன்னை எங்கே பார்த்தேன்னு நினைப்பில்லை, உள்ளே வாமா அன்புடன் அழைத்தாள். நீங்கள் இதுக்கு முன் என்னை பார்த்திருக்க நியாயமில்லை. ஆஸ்பத்திரி திறப்பு விழா போது ஓர் 5 நிமிடம் தலையை காட்டிவிட்டு ஐயா வீட்டு விருந்து தயாரிப்புக்கு உதவ போயிருந்தேன். உங்களையும் நான் பார்த்ததில்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன். கன்னம் குழிய அவள் மெல்ல சிரித்தபடி பேசிய அழகு அமிர்தத்தை பிரமிக்க செய்தது. கழுத்திலே ஒரு குத்து கருகுமணி மாலை, காதுகளில் முத்துத்தோடுகள், கைகளில் கண்ணாடி வளையல்கள், இடையிலே துவைத்து சீராக மடித்து எடுத்த நீலவண்ண வாயில் சேலை. இந்த அலங்காரத்தில் மொட்டு அவிழ்ந்து விரிந்து கொண்ட புத்தம் புது மலர் போன்ற அவள் அழகு மனத்தில் குளிர்ச்சியையும் நிறைவையும் கொடுத்த உணர்வில் மகிழ்ந்து போனாள் அமிர்தம். உள்ளே வந்து உட்கார். அம்மா, அப்படியே நீ யாருன்னு சொன்னால். அவள் முடிக்கவில்லை. அதற்குள் ஸ்கூட்டர் விரைவாக வாயிலில் வந்து நிற்கும் உருமல் சத்தம் கேட்டது. வண்டியை நிறுத்திவிட்டு ஷேக் தாவூத் சிரித்தபடி இறங்கினார். ஸ்கூட்டரின் பின்னால் கட்டி வைத்திருந்த பெரிய வாழைத்தாரையும் முன்னால் காலடியில் வைத்திருந்த துணி பையையும் தூக்கி கொண்டார். வியப்புடன் அமிர்தம் அவரை பார்த்தாள். அவரை அவளுக்கு ஏற்கனவே தெரியும். அவர்கள் வந்து குடியேறிய நாளிலிருந்து தோட்டத்து காய்களும் வெற்றிலையும் அனுப்பி வைத்து கொண்டு இருக்கும் நல்ல நண்பர் என்ற நன்றி உணர்வு அவளுக்கு. ஷேக் தாவூத்துக்கு கடை தெருவில் பெரிய மளிகை கடை இருந்தது. சதானந்தத்திற்கு அடுத்தபடியாக ஊரில் அவர் பெரும் புள்ளி. அந்த வகையில் நன்செய் பொன்செய் நிலங்கள், கொடிக்கால்கள், வாழை தோட்டங்கள் என்று பலவற்றிற்கும் அதிபதி. காவிரி பாசனத்துடன் கரையோரம் விரிந்து கிடந்த அவரது நிலங்களைப் போலவே பரந்த மனம் அவருக்கு. ஊருக்கு புதிதாக வந்து குடியேறியுள்ள டாக்டரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆவல். இது மூணார் வாழை ரஸ்தாலி, தேனாக இனிக்கும். ஒரு மூலையிலே போட்டு வைங்கோ, இந்த வெயிலிலே சீக்கிரம் பழுத்துவிடும். பேசிக்கொண்டே வாழைத்தாரை வராந்தா மீது வைத்தார். அந்த பிளாஸ்டிக் வாளியை இப்படி எடுத்து வாங்க உத்தரவிட்டபடி கையில் இருந்த பையை வாளிக்குள் கவிழ்த்தார். ஒரு கவுளி வெற்றிலையையும் பிஞ்சு கத்திரிக்காய்களும் வாளிக்குள் விழுந்தன.
என்னத்துக்குங்க இதெல்லாம்? அமிர்தம் வியப்போடு கத்திரி பிஞ்சுகளை விரலால் தொட்டு பார்த்தாள். வெள்ளை நிறத்தில் பளபளத்த நீல கோடுகளுடன் மெல்லிய விரல்கள் போன்ற பிஞ்சு காய்கள், கொடிக்கால் கத்திரிக்காய். இதெல்லாம் பார்த்து எத்தனை காலமாச்சு? அவள் வாயூறி போய்விட்டாள். ஷேக் தாவூத்தின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. அன்னைக்கு ஆஸ்பத்திரியிலே பேசி கொண்டிருந்தப்ப அரைக்குறையா காதிலே பட்டது. டாக்டருக்கு கத்திரிக்காய் பொரியல்னா ரொம்ப பிடிக்கும்னு புரிஞ்சுக்கிட்டேன். இது நம்ம கொடிக்கால் காய், நல்லா சமைச்சு அவருக்கு போடுங்க. டாக்டர் தெம்பா இருந்தால் தானே ஊரில் இருக்கிற நோயாளி மக்கள் தெம்பை அடைய முடியும். உறக்க சிரித்தார். வேணியும் அமிர்தமும் சேர்த்து சிரித்தனர். என்னம்மா வேணி, நீ கூட டாக்டர் ஐயாவுக்கு என்னவோ கொண்டு வந்திருக்காய் போல இருக்கே, அவர் கேட்டபோது அமிர்தம் திரும்பினாள். உன் பேர் வேணியா? ஏன் நிற்கிற? உள்ளே வா, நீங்களும் வந்து உட்காருங்க. இருவரையும் உபசரித்தாள். வாயிலில் பேச்சு குரல் கேட்டதும் வேகமாக வெளியே வந்தான் சண்முகம். கையில் பிடித்த பிரம்பு கூடையுடன் தூண் ஓரமாக நின்ற வேணியை கண்டதும் அவனுக்கு தாங்கொண்ணா மகிழ்ச்சி பொங்கி புரண்ட உணர்வுகளை சமாளித்தபடி புன்னகைத்தான். வணக்கம் இருவருக்கும். கை குவித்தான். காலையிலே வந்திருக்கீங்க, அதுவும் என்னவோ கொண்டு வந்திருக்கீங்க, நன்றி. உள்ளே வந்து உட்கார்ந்து என்னோட காஃபி பலகாரம் சாப்பிடலாம். பொதுவாக உபசரித்துவிட்டு அவள் கையில் இருந்த கூடையை உற்று பார்த்தான். வேணி, அழகான பெயர், எனக்கு பிடிச்சிருக்கு. அமிர்தம் சொன்ன போது அவள் வெட்கத்தால் முகம் சிவந்து போனாள். கூடையிலே என்ன, நான் பார்க்கலாமா? டாக்டர் ஐயாவுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கிறியா வேணி? ஷேக் தாவூத் பரியாசமாக கேட்டதும் எல்லோரும் சிரித்து விட்டனர். வெட்கத்திலே இன்னமும் கூட முகம் சிவந்து உடல் குறுகி போனாள் வேணி. எங்கள் வீட்டு வேலைக்கார அம்மாவுக்கு நெருப்பு காயப்புண் முக்கால்வாசி குணமாகி விட்டது. முந்தா நாள் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. தன் நன்றியை தெரிவிக்க டாக்டர் ஐயாவுக்கு தன் கையால் தயாரித்த ஆப்பங்களை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அவர் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முந்தி கொண்டு கொடு, ஓடு, சூடு ஆறி போயிடும்னு அவசரமாக அனுப்பினாங்க. நெஞ்சு பதற இன்ப உணர்விலே தவித்தபடி கடைக்கண்ணால் சண்முகத்தை மெல்ல ஒரு முறை பார்த்தபடி சொன்னாள். சண்முகத்துக்கு ஆப்பம் பிடிக்கும்னு அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? ஆச்சரியந்தான். இட்லி சுட மாவை எடுத்து இப்போதான் அடுப்புக்கிட்டே வச்சேன். அதுக்கு தேவையில்லை. சண்முகம் ஆப்பம் சாப்பிட்டு விட்டு வேலைக்கு போகட்டும். சந்தோஷம். உட்காருங்கள் எல்லோரும். அமிர்தம் பரபரப்பாக உள்ளே சென்றாள். வற்புறுத்தியும் ஷேக் தாவூத் சாப்பிட மறுத்துவிட்டார். வெளியில் புறப்படும் முன்னையே காலை பலகாரம் சாப்பிட்டு விட்டு கிளம்பியிருந்தார். வாசலில் வராந்தாவில் திரும்பி வந்து ஒரு இருக்கையில் உட்கார்ந்து கொண்டார். மேசை மீது தட்டை வைத்துவிட்டு கூடையில் இருந்த சூடான அப்பங்களை பரிமாறிவிட்டு தாயார் காஃபி டம்ளரை எடுத்து வர சமையல் அறைக்குள் சென்றாள். தனியே அருகில் நின்ற வேணியை பார்த்து முறவழித்தான் சண்முகம். மெல்லிய குரலில் நன்றி என்றான். தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டால்தான் ஆப்பம் சுவையாக இருக்கும். காலையில் நானே தேங்காயை துருவி பால் பிழிஞ்சு எடுத்துக்கொண்டு வந்தேன். இருங்கள்.
கூறிக்கொண்டே கூடையில் இருந்த கிண்ணத்தை எடுத்து பாலை ஆப்பங்கள் மீது வார்த்தாள். ஒரு துண்டு பிட்டு வாயில் போட்டுக்கொண்டான் சண்முகம். நீங்கள் தொட்டதும் சர்க்கரை இல்லாமல் தேங்காய் பால் கூட இனிக்குதே. பரிகாசமும் பரிவுமாக அவளை பார்த்தான். மெய்சிலிர்த்து போன வேணி தரையை பார்த்தபடி தலையை குனிந்து கொண்டாள். ரொம்ப கேலி செய்றீங்க டாக்டர். பொய்யாக சினுங்கிக் கொண்டு மெல்ல நிமிர்ந்து அவனை பார்த்தாள். காஃபி டம்ளருடன் அங்கு வந்த அமிர்தம் அதை கவனித்து விட்டாள். என்றும் இல்லாத பொலிவுடன் காணப்பட்ட மகனின் முகத்தையும் செம்மை படிந்த அந்த பெண்ணின் கன்னங்களையும் கண்டதுமே அவளுக்கு புரிந்துவிட்டது. ஏமா நீ இன்னமும் சொல்லலையே, யார் வீட்டு குழந்தையம்மா நீ? உனக்கு காஃபி சாப்பிட கொஞ்சம் எடுத்து வரேன். பின்னால் கிணற்றடியிலே என் மகள் மோகனா துணி துவைச்சிக்கிட்டு இருக்கா, அவளை கூப்பிடுறேன். ஒரு வயசு பெண்கள் ஒருத்தரை ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது நல்லது என்றாள். வேணியின் சித்தப்பா வீராசாமி சதானந்தத்தின் கணக்கர். அந்த வழியிலே வேணியை நான் முன்னமே அவங்க வீட்டிலே பார்த்திருக்கிறேன். சுருக்கமாக அவளை அறிமுகப்படுத்திவிட்டு எழுந்து கையை கழுவி கொண்டான் சண்முகம். ஆஸ்பத்திரிக்கு நேரமாச்சு, நீங்கள் எல்லாம் இருந்து பேசிவிட்டு போகலாம். பொதுவாக எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு ஸ்கூட்டரில் அவன் விரைந்து விட்டான். கிணற்றடியில் வேலையாக இருந்த தன் மகளை அழைத்து வேணியை அறிமுகப்படுத்தினாள் அமிர்தம். வெகு நேரம் வேணிக்கு பேசிக்கொண்டு இருக்க இயலவில்லை. சின்னம்மா தேடக்கூடும். என் நினைப்பு நெஞ்சை உரித்து கொண்டிருந்தது. இன்னொரு நாள் வருகிறேன், மன்னிச்சுக்கோங்க. விடை பெற்று கொண்டு அவள் ஓட்டமும் நடையுமாக ஒற்றையடி பாதை மீது விரைந்து தோப்புக்குள் மறைந்து விட்டாள். அப்போ நானும் வரேன் என்று எழுந்த ஷேக் தாவூத்தை கையமர்த்தி மறுபடியும் அமர செய்தாள் அமிர்தம். தாகத்துக்கு கொஞ்சம் மோராவது சாப்பிட்டு விட்டு போங்க. உபசரித்த வண்ணம் உள்ளே ஓடி சென்று டம்ளரில் மோரை நினைத்து கொண்டு வந்தாள். நீங்கள் எல்லோரும் சண்முகத்துக்கிட்டே ரொம்ப அன்பாக இருக்கிறீங்க. அதை நினைச்சு நான் பூரிச்சு போறேன். வந்ததிலிருந்து நீங்கள் இந்த வீட்டுக்கு உங்கள் தோட்டத்து காய்களை அனுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. சதானந்த ஐயா வீட்டிலிருந்து தினமும் ஒரு தூக்கு செம்பில் பாலும் இன்னொன்றில் கட்டி தயிரும் கிடைக்கின்றன. இப்போ அந்த பொண்ணு தம்பி சாப்பிட சூடா ஆப்பத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள். இத்தோடு மட்டுமா, நேற்று ஒரு பையனும் அவன் அப்பனும் கல் உடைக்கிற தொழிலாளிகளாம். தலை நிறைய உசிலை தழியை பெருங்கட்டாக சுமந்து கொண்டு வந்து பின் வாசல்லே போட்டுட்டு போனாங்க. அந்த சின்னவன் கையிலே பட்ட காயத்தை சண்முகம் குணப்படுத்தினதுக்கு நன்றி தெரிவிக்க அந்த பரிசை கொண்டு வந்தாங்களாம். மோர் டம்ளரை சன்னல் விளிம்பின் மீது வைத்தாள். காய வச்சு உசிலி தழையை பொடி பண்ணி எண்ணெய் தேய்ச்சி முழுக்கும்போது சீயக்காய்க்கு பதிலாக உபயோகிக்கலாம். குளிர்ச்சியான பொருள். தெரியும், அவங்க கொண்டு வந்தது எனக்கு 10 வருஷத்துக்கு காணும்.
மொத்தத்திலே இந்த கிராமத்துக்கு வந்தப்புறம் நாங்கள் சுகமாக தான் இருக்கிறோம். இந்த சௌகரியங்கள் எல்லாம் பட்டணத்திலே கிடைக்கிறதில்லை. உண்மையை ஒப்புக்கத்தானே வேணும். எனக்கும் மற்றவங்களுக்கும் ஓர் ஆசை வந்துடுச்சு. இந்த டாக்டர் ஐயாவை இந்த ஊரோடையே கட்டி போட்டு விடணும்னு ஒரு யோசனை. வேடிக்கையாக பேசுகிறவர் போல் அவளை பார்த்தார் ஷேக் தாவூத். அமிர்தம் மௌனமாக நின்றாள். சித்த முன்னே இங்கே வந்து போனதே அந்த பெண்ணை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவள் திடுக்கிட்டு போனாள். பார்க்க பளிச்சுன்னு அழகா இருக்கா, பதிவுசா பேசுகிறா, நல்ல பெண் போல தெரியுது. மேலே ஒன்றும் எனக்கு அவளை பற்றி தெரியாதே. விவரமாக நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்கள் இனத்து பெண் தான் வேணி. அதனாலே ஒரு இடைஞ்சலும் ஏற்படாது. படிச்சிருக்கிறாள் பாவம். சின்ன வயசுலே பெற்றவங்களை இழந்து விட்டாள். அவளுக்கு உங்களை போல ஒரு தாய் மாமியார் நிலையில் கிடைச்சா எத்தனை நல்லா இருக்கும்னு நினைச்சேன். டாக்டருக்கு இந்த பெண்ணை கட்டி வச்சுட்டு அப்படியே அவரை இந்த ஆஸ்பத்திரியோடு கட்டி போட்டால் எப்படி இருக்கும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். அதை ரொம்ப நேரம் என் மனசுக்குள்ளே வச்சுக்க முடியலை. அமிர்தம் பக்கென்று சிரித்து விட்டாள். புரிகிறது எனக்கு. அந்த பெண்ணை பிடிச்சிட்டா போதுமா சண்முகத்துக்கும்? அவள் முடிக்கும் முன் அவர் குறுக்கிட்டார். ஆஸ்பத்திரியில் அவங்க வீட்டு வேலைக்கார அம்மாளை வச்சிருந்த போது வேணி அங்கே அடிக்கடி வரும். என் பெரியப்பா மகனும் வயிற்று வலிக்காக அங்கே ஆண்கள் பகுதியிலே ஒரு மாதம் படுத்திருந்தான். நான் தினமும் அவனை பார்க்க போகிறதுண்டு. அப்போ கண்ணில் பட்டதே சொல்கிறேன். இந்த பெண் வேணி டாக்டர்கிட்ட வெகு நேரம் பேசிக்கிட்டு நிற்பாள். டாக்டருக்கு பிடிக்காட்டி நேரம் போகிறதே நினைப்பில்லாமல் அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாரா? ஒரு கோடி எடுத்து காட்டிட்டேன். பின்னால் நடக்க வேண்டியதை நீங்கள் கவனிக்கணும். இன்னைக்கு காலையிலே நான் இதை பற்றி பேசத்தான் வந்தேன். காலையில் வீட்டை விட்டு ஒரு கூடையை தூக்கிக்கிட்டு வேணி இந்த பக்கம் வருகிறது தெரிஞ்சது. நானும் கொஞ்சம் காய்களை எடுத்துக்கிட்டு பின்னாலேயே ஸ்கூட்டரில் வந்துட்டேன். தாயில்லாத பெண் வேணி, அதை நீங்கள் தான் ஆதரிக்கணும். ஆசைப்பட்டு மோசமடைய விடக்கூடாது. அது பெரிய பாவம். ஷேக் தாவூத் கைகளை கூப்பி வணங்கி விடை பெற்று கொண்டு நகர்ந்தார். அத்தியாயம் 10. 3 நாளாக கொட்டிய மழை ஓயவில்லை. பவளமேட்டு மக்கள் பார்த்திராத அளவு பயங்கர மழை. தெருவில் முழங்கால் அளவிற்கு நீர் ஓடிக்கொண்டு இருந்தது. அத்துடன் பலத்த சுழல் காற்று வேறு. ஆஸ்பத்திரியில் இருந்து வீட்டுக்கு போய் வருவதற்குள் சண்முகம் திண்டாடி விட்டான். காற்றோடு உள்ளே வந்து கொட்டிய மழை சாரல் வராந்தாவில் படுத்திருந்த நோயாளிகளை நனைத்து விட்டது. சன்னல்களுக்கு மேல் சுருட்டி வைத்திருந்த தட்டி சுருள்களை ஆட்கள் அவிழ்த்து விட்டனர். அதையும் மீறி உள்ளே நீர்த்துளிகள் வீசுவதைக் கண்டு சண்முகமும் அந்த நோயாளிகளுக்கு வார்டுகளுக்குள்ளேயே படுக்கை வசதி செய்து தர அலைந்து கொண்டு இருந்தான். இந்த நிலையில் ஒரு சிறுவனுக்கு அவசரமாக அறுவை சிகிச்சை செய்ய நேரிட்டது. குடல் முறுக்கத்தினால் வலி தாழாமல் கதறிய பையனை மழையையும் பொருட்படுத்தாது உறவினர்கள் ஒரு கயிற்று கட்டிலின் மீது போட்டு தூக்கி கொண்டு வந்து வரவேற்பறை பலகை மீது கிடத்தி வைத்திருந்தனர்.
வைத்தியநாதன் அறுவை அறையை தயாராக்கும் முயற்சிகளில் மும்முரமாக ஈடுபட்டு இருந்தார். அது சமயம் பார்த்து எங்கேயோ மின்விசையில் கோளாறு ஏற்படவே திடீரென மருத்துவமனையை இருளில் மூழ்கியது. இது போன்ற விபத்துகளை எதிர்பார்த்து மற்ற விளக்குகளுக்கு சண்முகம் ஏற்பாடுகள் செய்திருந்தான். டாக்டர் வைத்தியநாதன் உதவியுடன் 2 பெட்ரோமக்ஸ் விளக்குகளை பொருத்தி கொண்டு அறுவை சிகிச்சை வெற்றியுடன் முடித்தான். தையல் போட்டு கட்டுக்கட்டி நோயாளியை நகரும் பலகையில் கிடத்தி வார்டிலே கொண்டு சேர்த்த பின்பும் சிறிது நேரம் அவன் அருகிலேயே கவனமாக கண்காணித்தபடி அமர்ந்திருந்தான். வானம் பிளந்து கொண்டு விட்டது போல் வெளியே கனத்த மழை தொடர்ந்து பெய்து கொண்டு இருந்தது. இடையே கண்களை பறித்த மின்னல் வீச்சும் அதன் பின் கட்டடத்தையே கலகலக்க செய்த பயங்கர இடி முழக்கமும் தொடர்ந்து கொண்டு இருந்தன. மயக்கத்திலிருந்து லேசாக நோயாளி தெளிவு அடைய தொடங்கிய அறிகுறிகளைக் கண்டு அமைதியுடன் அங்கிருந்து வெளியே வந்தபோது பளீரென மருத்துவமனையையே ஒளிமயமாக்கிய ஒரு பெரும் மின்னல் வீசியது. உடனடியாக கட்டிடமே தூளாகிவிட்டது போன்ற இடி காதை பிளக்கும் ஓசையோடு ஒலித்தது. சன்னல் அருகே கிடந்த ஒரு நோயாளியின் படுக்கையை ஒழுங்கு செய்து கொண்டிருந்த நர்ஸ் நவநீதம் தன் இரு காதுகளையும் பொத்தி கொண்டு வீல் என்று அலறிவிட்டாள். அவனுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. நர்ஸ் அம்மா, ரொம்ப பயந்துட்டீங்களே, இந்த இடி மழையில் வீட்டுக்கு எப்படி போவீங்க? சிரித்தபடியே விசாரித்தான். நல்ல வேலை, எனக்கு இன்று இரவு வார்டுகளை பார்த்து கொள்ளும் வேலை. வீட்டிலே சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதனாலே எதிர்பார்க்க மாட்டார்கள். இடியோட மழை என்றாலே என் கணவருக்கு தெரியும். பயந்து கொண்டு நான் ஆஸ்பத்திரியிலே ஒண்டிக் கொண்டு இருப்பேன் என்று புரிஞ்சு கொள்வார். நவநீதம் பயத்தை மறந்து சிரிக்க முயன்றாள். வைத்தியநாதன் நோயாளிகளை பார்வையிட்டுவிட்டு மழையை ஏக்கத்துடன் பார்த்த வண்ணம் ஒதுக்குப்புறமாக கிடந்த ஓர் இருக்கையில் போய் அமர்ந்தார். இடுப்பளவு தண்ணீர் ஆறாக ஓடும் தெருவில் நீந்தி கொண்டு இருளில் போவது அசாத்தியம் என்ற நினைவில் அவர் அயர்ந்து போய்விட்டார். நவநீதம் வேகமாக நகர்ந்து மேசை மீதிருந்த மருந்து நீர் கொண்ட பீங்கான் கிண்ணத்தையும் கை துடைக்கும் துவாலியையும் எடுத்துக்கொண்டு வந்தாள். சண்முகம் கைகளை மருந்து நீரில் கழுவி முடித்து துண்டால் துடைத்துவிட்டு திரும்பும்போது அவள் அடக்க முடியாது கேட்டுவிட்டாள். டாக்டர், உங்கள் வீட்டில் தங்கையும் தாயாரும் இப்போது தனியாகத்தானே இருப்பார்கள்? அவங்களுக்கு இடியை பற்றி பயம் இல்லையா? அம்மா பயப்பட மாட்டாங்க. மோகனாவுக்கு இடி என்றால் நடுக்கம். இத்தனை நேரம் தலை மீது கம்பளிகளை போர்த்தி கொண்டு பயத்துடன் படுத்து கிடப்பாள். சாப்பிடக்கூட எழுந்து வர மாட்டாள். அத்தனை கிளி சொல்லிவிட்டு லேசாக சிரித்தபடி அவன் வார்டை தாண்டி வெளியே வந்தான். உடனடியாக அவன் நினைவில் வேணி வந்து புகுந்து கொண்டு விட்டாள். வேணிக்கு கூட இடி என்றால் பயம். இப்பொழுது அவள் வீட்டில் என்ன செய்து கொண்டிருப்பாள்?
எண்ணியபடி தன் அறைக்குள் சென்று அமர்ந்து கொண்டான். ஆஸ்பத்திரி ஆள் மேசை மீது வைத்துவிட்டு போயிருந்த அரிக்கன் விளக்கின் மங்கிய ஒளியில் அவனது சிந்தனைகள் சுழலத் தொடங்கின. ஒரு சில நாளைக்கு முன்னர் ஒரு பகல் பொழுது உணவிற்கு பின்னர் வார்டுகளை சுற்றி பார்வையிட்டு விட்டு அவன் வேகமாக கதவை தள்ளி திறந்து கொண்டு தன் அறைக்குள் நுழைந்தான். அவனது வரவிற்காக உள்ளே உட்கார்ந்திருந்த வேணி திடுக்கிட்டு எழுந்து நின்றாள். உட்காருங்கள், உங்கள் வேலைக்கார அம்மாளை நான் மறுபடியும் பார்க்கணும், அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன், நினைவிருக்கா? அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்களா? நான் உள்ளே விடுக்குன்னு வந்ததும் பயந்துட்டீங்களா? சிரித்து கொண்டே கேட்டான். நான் ஒன்றும் பயப்படலை, மரியாதைக்காக எழுந்திருந்தேன். கன்னம் சிவக்க கண்கள் பளபளக்க மெல்ல அவள் முறவழித்த அழகை வியப்புடன் பார்த்து மயங்கி போனான் அவன். அப்போது மருத்துவமனையில் அவனது ஓய்வு நேரம். வந்திருந்தவள் மனத்திற்கு இனியவள். தொடர்ந்து பலவும் பேச வேண்டும் என்று அவனுக்கு ஆசையாகத்தான் இருந்தது. உங்களுக்கு பயம் என்பதே எதிலும் கிடையாதா? வேண்டும் என்றே வேடிக்கையாக அவள் வாயை கிளறினான். விருத்தன் வேடத்தில் வந்த முருகன் வள்ளியை கேட்டாரோ அதுபோல இது என்ன கேள்வி? அவள் கொஞ்சலாக சினுங்கினாள். அவனுடன் உரிமையாக அதட்டி பேசுவதில் அவளுக்கு கொள்ளை இன்பம் என்று செவேலென்று மாறிவிட்ட முகமும் ஒளி கக்கிய கண்களும் சொல்லின. வள்ளியின் கதை கடைசியில் மங்களமாகத்தானே முடிகிறது? அவன் விடவில்லை. பரிகாசமாக கேட்டுவிட்டு பரிவுடன் பார்த்தான். வெட்கத்துடன் அவள் தன் கைவிரல்களை நெருடி கொண்டு சில வினாடி மௌனமாக இருந்தாள். சாதாரணமாக எனக்கு ரொம்ப துணிச்சல் உண்டு. ஆனால் சில விஷயங்களில் பயமும் உண்டு. முக்கியமாக நான் எதுக்கு அதிகம் பயப்படுவேன்னு சொன்னால் நீங்கள் சிரிக்க போகிறீங்க. இடியோசை கேட்டால் நான் நடுங்கி போய் விடுவேன். அர்ச்சுனா அர்ச்சுனான்னு காதை பொத்தி கொண்டு கத்திடுவேன். உண்மையாகவே அவன் இப்போது உரத்து சிரித்து விட்டான். அர்ச்சுனனை கூப்பிட்டால் அவன் எங்கே உதவிக்கு வருவான்? அவன் காலமாகி பல நூற்றாண்டுகள் ஆகிவிட்டன. இனிமேல் இடி இடித்தால் ஒன்று செய்கிறேன், சொல்லுங்கள், நானும் கேட்கிறேன். உங்களை உரத்த கூவி அழைக்கிறேன், ஓடி வந்து உதவுங்கள், சரிதானே? சொல்லிவிட்டு அவள் கலகலவென்று கன்னங்குழிய சிரித்தாள். போக்கிரி பெண்ணே, என் மனத்தை நீ முற்றிலும் கவர்ந்து கொண்டு விட்டாய் என்பது உனக்கு தெரியுமா? கொஞ்சியபடி அந்த குழி விழும் கன்னத்தை ஆசையோடு வருட என போன ஆவேசமான ஆவலில் அவளை பார்த்தான். வேணி, உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன், புரியலையா? சொல்லிவிட வேண்டும் என்ற பதட்டம், ஆனால் துணிவுதான் இருக்கவில்லை. உங்கள் வீட்டு வேலைக்கார அம்மாவை போய் பார்க்கலாமா? பாவம், வெகு நேரம் அவங்களை காக்க வச்சுட்டேன். பேசியபடி எழுந்து சென்றான். அவள் தொடர்ந்தாள். அந்த நினைவு இப்போது நெஞ்சிலை புரள அவன் எங்கேயோ என்ன சுழல்களில் புதைந்து போய்விட்டான். இந்த இடி மழையில் இப்போது வேணி என்ன செய்து கொண்டிருப்பாள்? காதுகளை பொத்தி கொண்டு அர்ச்சுனன் துணைக்கு வர கூவி கொண்டிருப்பாளா? அல்லது அவன் பெயரை உறக்கச் சொல்லி கொண்டிருப்பாளா? தனக்குள்ளே மகிழ்ச்சியுடன் லேசாக சிரித்து கொண்டான். கதவின் வெளியே பலத்த காலடி ஓசையும் ஒரே சமயம் பலர் பேச முயல்வதும் கேட்டன. டாக்டர் என்று ஓங்கி குரல் கொடுத்தார் யாரோ ஒருவர். அவன் திடுக்கிட்டு எழுந்திருந்தான். கதவை தள்ளி திறந்து கொண்டு உள்ளே தீம திமுவென்று சிலர் வேகமாக நுழைந்தனர். மழையில் நனைந்து விட்டிருந்த அவர்களது வேட்டி சட்டைகளிலிருந்து நீர் தாரி தாரியாக தரையில் வழிந்து ஓடியது. கையில் இருக்குகளை பிடித்து கொண்டு நின்ற கட்டு மீசைக்காரர் மிகவும் பரபரப்புடன் பேசினார். டாக்டர் ஐயா, ரொம்ப அவசரம், உடனடியாக வந்து உதவி செய்யணும். மாட்டு கொட்டகை சரிஞ்சு விழுந்துடுச்சு. அதுக்கு அடியில் இந்த பொண்ணு அகப்பட்டுக்கிட்டது. உயிரோடு இருக்கோ செத்து போச்சோன்னு கூட தெரியலை. ஆட்கள் எல்லோரும் வேகமாக இடிபாடுகளை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும். உசுர் இருந்தால் உடனடியாக ஏதாச்சும் செஞ்சு அந்த பொண்ணை காப்பாற்றி கொடுப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் ஐயா. தடை சொல்லாமல் வாங்க. தாய் தகப்பன் இல்லாத வயசு பொண்ணு. பதை பதைத்தார். முதுகு சில்லிட்டு ரத்தம் உறைந்து உடல் மறுத்துவிட்ட ஒரு பயங்கர உணர்வில் அவன் செயலற்று போனான். வேணியா விபத்தில் சிக்கி கொண்டு விட்டால் அட கடவுளே நினைத்தவன் மருந்து பெட்டிக்குள் தேவையானவற்றை அள்ளி அவசரமாக போட்டுக்கொண்டான். டாக்டர் வைத்தியநாதனிடம் மருத்துவமனையின் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு மருந்து பெட்டியின் முழங்கால் அளவு ஓடிய நீரில் நின்று கொண்டிருந்த மாட்டு வண்டியில் ஏறிக்கொண்டான். இத்தனை நேரம் அந்த பெண் செத்து போயிருக்கும். அந்த கூரையை தாங்கி கொண்டிருந்த இரும்பு தூண் ஒன்னே போதாதா? யாரோ வண்டிக்குள் ஏற வந்தவர் சொன்ன போது அவன் நெஞ்சுக்குள்ளே திக்கென்ற பயங்கர உணர்வு உடம்பு முழுவதும் லேசாக நடுங்கியது. வேணி என்று கத்த வேண்டும் என்ற ஆவேசத்தை சிரமப்பட்டு அடக்கி கொண்டான். மூச்சை நின்றுவிடும் போன்ற துன்ப உணர்வில் தவித்து போனான்.